வணக்கம், நான் உங்கள் KOVAI KATTUERUMBU, கோவை மாவட்டம் தர்மலிங்கேஸ்வரர் மலைப்பகுதியிலிருந்து.
ஓம் நம சிவாய. இன்னைக்கு பௌர்ணமி கிரிவலம் தான் வீடியோ பார்க்க இருக்கோம். தர்மலிங்கேஸ்வரர் மலைப்பகுதியில் நாங்கள் குடும்பமாக சென்றிருந்து சுவாமி தரிசனம் செஞ்சு வந்தோம். அந்த வீடியோ தொகுப்பை நான் உங்களுக்கு வழங்குறதுல பெருமை அடைகிறேன். எல்லா லிங்கங்களையும் தரிசனம் செஞ்சதோட அங்கே ஒரு பெண் சிவனடியாரை சந்தித்து அவங்க கூட பாடல் பாடி மகிழ்ந்திருக்கோம். இந்த வீடியோ தொகுப்பில் வாங்க போய் பார்க்கலாம்.
மக்களே பாருங்கள், இதெல்லாமே வந்து கேரளா சார்ந்தது தான். இதெல்லாம் இந்த மாதிரி இயற்கை அழகெல்லாம் நீங்கள் வந்து ரசிக்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு கல்லை வச்சு கட்டி வச்சுருப்பாங்க. வீடு கட்டணும்னு ஒரு நேர்த்திக்கடன் வச்சு வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த அழகை ரசிக்கலாம் இங்கே வந்தால். மேடம், எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த கோயிலை பற்றி ஒரு சில வார்த்தைகள்?
எங்களுக்கு வந்து இதுதான் முதல் முறை இந்த கிரிவலம் வர்றது. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து மலை ஏறி இருக்கிறோம். கிரிவலம் வந்தது வந்து இதுதான் முதல் முறை. வித்தியாசமாக இருக்குது. ஏற்ற இறக்கத்தோட ஏறிட்டு ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு சிவனையும் பால் அபிஷேகம் பண்ணி கும்பிட்டுட்டு வர்றது வந்து ஒரு நிம்மதியை தருது.
சார், ஒரு சில வார்த்தைகள்.
ஆ இது சுற்றி வர்றது நல்ல ஆரோக்கியமாக இருக்குது. இயற்கையாக காற்று அது இதெல்லாம் வருதுங்க. யானை நடமாட்டம் பகலில் மட்டும்தாங்க கிரிவலம் வர முடியுங்க. நல்லா இருக்குது, நல்ல அனுபவம்.
இன்னும் கொஞ்சம்
உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமான இது.
டெவலப் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும்.
இன்னும் டெவலப் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும்.
நன்றி சார், நன்றி
ஓகே.
சார். வணக்கம். உங்களோட அனுபவங்களை பகிர்ந்துக்குங்க.
சார், மாதம் மாதம் கி கிரிவலம் வருவேங்க. அப்போது வந்துட்டு போனால் கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக இருக்குங்க. பின்ன கால் வலி பெயின் இருந்து அதெல்லாம் இப்போ நல்லாயிடுச்சு. ரொம்ப நல்லா இருக்குங்க.
நன்றி சார், நன்றி மேடம். உங்களோட அனுபவங்களை பகிர்ந்துங்க மேடம்.
சூப்பராக இருந்தது. இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வர்றது.
சரிங்க மேடம், சரி
அது என் கூட ஒர்க் பண்ணுற நித்யா அவங்க சொல்லி தான் எனக்கு தெரிஞ்சது இதை பற்றி.
சொல்லுங்க மேடம்.
என்ன ஏறுற போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. உட்காந்து உட்காந்து தான் ஏறினோம். ஆனால் நல்லா இருந்தது அனுபவம்.
நன்றி மேடம், நன்றி. மக்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா மேடம்?
மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் இந்த கோவிலை ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போங்க எல்லாரும், நல்லா இருக்கு.
நன்றி மேடம், நன்றி. அம்மா வணக்கம்மா.
ஒத்தைக்கால் மண்டபம் பூங்கோதை நாயகி புற்றடங்கொண்டார் நிறைநிலா வழிபாட்டு மன்றத்து அடியார் பெருமக்கள் நாங்க. சிவசிவா.
அம்மா, அப்பனை பற்றி ஒரு சில பாடல்மா.
உமையே அப்பா ஒப்பில மணியே அன்பினில் விளைந்த அறமுதே, பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனே தனக்கு, செம்மையாய சிவவதமளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. புன்புலால் யாக்கை புரை புரை கணிய பொன்னெடுங்கோயிலா புகுந்தென் என்பலாம் உருக்கி எளியாண்ட ஈசனை மாசிலாமணியே. துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்காம் தொடக்கலாம் அறுத்தன சோதி. இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை முழுமணி தரளங்கள் மண்ணு காவிரி சூழ்திரு வளஞ்சுழி வானனை வாயார பண்ணி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே வழிபடும் அதனாலே. மின்னேரணைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியனுலகோ பொன்னேரணைய மலர் கொண்டு போற்றா நின்றார் அமரரெல்லாம். கல் நேரணைய மணக்கடையாய் களிப்புண்டவள கடல் வீழ்ந்த என் நேரணையேன் இனி உன்னை கூடும் வண்ணம் இயம்பாயே. என்னால் அறியா பதம் தந்தாய் யான் அது அறியாதே கெட்டேன். உன்னால் ஒன்றும் குறைவு இல்லை உடையாய் அடிமைக்காரென்பேன். பண்ணால் உன்னை பணிந்தேத்தோ பழைய அடியாரோடும் கூடாது என் நாயகமே பிற்பட்டிங்கு இருந்தேன் நோய்க்கு விருந்தாயே.
அப்பனை தரிசனம் பண்ணிக்கிங்க. வீடியோ எடுக்க அனுமதி இல்லை, தூரமாக இருந்து தான் நான் வீடியோ பண்ணியிருக்கேன். இங்கே தான் நிலை கொண்டு இருக்கிறாரு நமது அப்பர். ஓம் நம சிவாய.
அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளையோனார் அருமலரையே விரிந்து முதலை மொழியே புகன்று பதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாகமங்கள் மிகவும் அறையோதும் அன்ப திருவடியையே நினைத்து துதியாமல் பெரிவையர்களாகும் இன்றி வெகுகவலையாய் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடி சேராய். மவுன உபதேச சம்பு மதியுருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவ மனமகிழவே அணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரர் உந்தன் வடிவேலா பவனி வரவே உகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படிகதிரவே நடந்த கடல் வீரா பரமபதமாய செந்தில் முருகனெனவே உகந்து பழனி மலை மேலமர்ந்த பெருமாளே, பழனி மலை மேலமர்ந்த பெருமாளே.